Sir, sir.
Aunty.
தம்பி, இங்க டியூஷன் யாரோ எடுக்காங்கன்னு சொன்னாங்களே, அதான் யார்?
ஆமா, அது எங்க அப்பா தான்.
ஓ, உங்க அப்பா தான் டியூஷன் எடுக்குதா? எந்த கிளாஸ்ல எடுக்காங்கன்னு தெரியுமா?
ஆமா. அது தெரியலையே, அப்பா கூப்பிடவா?
கூப்பிடு.
எடா. என்ன மேடம்? நீயா?
நீயா?
என்ன தேடி எதுக்கு வந்துருக்கீங்க?
இங்க யாரோ டியூஷன் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க, அதுதான் தேடி வந்தேன். உன்னைய தேடி யார் வர போறா?
என்னைய தேடி வேண்டாம்னு தானே நீ பணம் காசு வந்து இருக்கணும் பார்த்தா வந்தவனை பார்த்தா நீ வேண்டாம்னு போயிட்டு.
பின்ன பணம் இல்லாம இந்த உலகத்துல நான் வாழ முடியுமா என்ன?
பணம் இல்லாம இப்ப பணம் வச்சிருந்தாலும் என்னைய தேடி தானே இப்ப வந்திருக்க. கல்வி
நான் ஒண்ணும் உன்னைய தேடி வரல. திரும்ப திரும்ப நீ அதையே சொல்லாத. என் பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கணும், யாரோ நல்ல டியூஷன் எடுக்காங்கன்னு சொன்னாங்க, அதை வந்து பார்க்க வந்தேன். பார்த்தா நீ இருப்ப, நான் வந்திருக்கே மாட்டேன். உன்னைய தேடி வர வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
பணம் இல்லைனாலும் கல்வி ஒண்ணு இருக்குல்ல, கல்வி இருக்க போய் தான் என்னைய தேடி வந்திருக்க. நல்ல டியூஷன் எடுக்கணும்னு சொல்லி சொல்ல போய் தானே வந்து என்ன தேடி வந்திருக்க.
அது நீன்னு தெரிஞ்சா நான் சத்தியமா வந்திருக்கே மாட்டேன்.
விசாரிச்சுட்டு தானே வந்திருப்பேன். நல்ல டியூஷன் எடுக்காங்கன்னு நல்லா சொல்ல போய் தானே தேடி என்ன தேடி வந்திருக்க.
ஆமா, உன் பேர் மூர்த்தின்னு சொன்னாங்க. நீ என்ன லவ் பண்ண காலத்துல உன் பேர் மூர்த்தின்னு என்ன சொன்னதே இல்லையே.
கூப்பிடுறது மூர்த்தின்னு கூப்பிடுவாங்க.
ஓ
ம்.
சரி, நீ எப்படியும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்ப, எனக்கு தெரியாதா?
நான் கஷ்டப்படுறது நீ முடிவு பண்ண முடியாது. நான் நல்லா தான் இருக்கேன். நான் டியூஷன் எடுக்கிறேன், இத்தனை பிள்ளைகளுக்கு நான் டியூஷன் எடுக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு குட்டியோட நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன். பணம் பணம் நான் எனக்கு பணம் பின்னாடி போக வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை.
ஓஹோ. ஓ,
நான் படிப்பு இருக்கு, நல்ல கல்வி இருக்கு. இந்த பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்க நான் நல்லா டியூஷன் எடுத்து நல்ல பிள்ளைங்க நல்ல பிள்ளையா படிச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நானும் சந்தோஷமா தான் இருக்கேன்.
நான் லீவ்ல என் பிள்ளைல கனடா கூட்டு போயிட்டு வந்தேன். நீ உன்னால நினைச்சாலும் கூட்டு போக முடியுமா?
ஐயோ ஐயோ, இன்னும் அந்த பண திமிரு ஒண்ணு விட்டு போல. இதெல்லாம் மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது.
Mind your own business. பணத்திமுறு அது இதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல, புரியுதா? நான் யாரோ நல்ல டியூஷன் படிக்கிறவங்கன்னு நினைச்சு, டியூஷன் எடுக்கிறவங்கன்னு நினைச்சு வந்தேன்.
சரி madam,
நீ நினைச்சிருந்தா நான் கண்டிப்பா வந்திருக்கவே மாட்டேன்.
okay okay, thank you thank you.
Good bye.
ம். என்ன குட் பைன்னு சொல்லிட்டு போயிட்டு மறுபடியும் திரும்பி வர்றீங்க?
என் ஹஸ்பண்ட கேட்டேன்,
ம்.
உன்கிட்ட தான் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்றாரு. சரி, அவர் பேச்சை நான் மீற முடியாது. அதனால நீ என் வீட்டுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு உனக்கு எவ்வளவு வேணும்?
உன் வீட்டுக்கு வந்துலாம் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது. பிள்ளைங்களோட பிள்ளைங்களை இங்கே டியூஷனுக்கு அனுப்புறதா இருந்தால் நான் சொல்லிக் கொடுக்குறேன். உன் வீட்டுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணுங்கிற தேவை எனக்கு இல்லை.
இந்த வீட்டுக்கெல்லாம் வந்து என் பிள்ளைகள் படிக்காது. அவ்வளவு செல்வா கூட இருந்துட்டு என் பிள்ளைகள்லாம் இங்க வந்து படிக்காது.
இந்த வீடுக்கும் கல்விக்கும் சம்மந்தம் இல்லை. படிப்பு எல்லா இடத்துலையும் இருக்கு. செல்வாக்குக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லை. படிப்பு வந்து இங்க வந்து பிள்ளைகளோட வந்து உட்காந்து படிப்புக்கு படிக்கிறதா இருந்தால் டியூஷன் அனுப்புங்க.
முடிவா என்ன சொல்ற?
உங்க வீட்டுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்க முடியாது.
சரி, டெய்லி எவ்வளவு நேரம் வரணும்?
Daily 1 hour.
எவ்வளவு ஃபீஸு?
ஒரு பொண்ணுக்கு 1500 ரூபா மாதம்.
சரி, நாளைல இருந்து அனுப்புறேன்.
ம்.